வணக்கம். இன்னைக்கு 9வது பாசுரம். இதுலயும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியை எழுப்புறதா தான் வருது. இதுல வந்து ஆண்டாள் வந்து அவளை வந்து தன்னோட மாமன் மகளா வந்து நினைச்சுக்கிறா. ஆண்டாள் வந்து கோபிகா ஸ்திரீயாவே நினைச்சுட்டு தானே இந்த பாசுரத்தெல்லாம் பாடின்னு இருக்கா. அதனால அவளோட சரீர சம்பந்தமும் வேணும்னு நினைச்சுட்டு ஒரு இவளை இப்ப எழுப்ப போறவளை வந்து கண்ணனுக்கு பிரியமான இப்ப எழுப்ப போற தோழி அவளை வந்து மாமான் மகள் அப்படின்னு நினைக்கிறா. மாமான் மகள் அத்தை மகள்னா கொஞ்சம் நெருக்கம் அதிகமா இருக்கும் இல்லையா? அதனால இது என்ன அர்த்தங்கிறத இந்த பாசுரத்தோட பார்க்கலாம். தூமணி மாடம்னு தொடங்குற பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே அப்படிங்கிறா. அவளோட மாளிகை எப்படி இருக்குன்னா, இப்ப எழுப்ப போறா பத்தில மாமன் மகள்னு அவளோட மாளிகை வந்து தூமணி மாடத்து நல்ல பளிங்கு மாதிரி உள்ள இருக்கிறது வெளியில தெரியிற மாதிரி மாளிகையா இருக்கான். சுத்தும் விளக்கெரிய கிருஷ்ணன் வந்தா வேணுங்கிறதுக்காக அவ என்ன பண்றா, நல்லா சுத்தி ஆத்த சுத்தி ஃபுல்லா விளக்கேத்தி இது பண்ணிருக்கா. தூபம் கமல நல்ல நறுமணம் மிக்க அகில் சந்தன பூ இதெல்லாம் போட்டு ஆம் ஃபுல்லா புகையோட அருமையா இருக்கு. துயிலனை மேல் கண் வளரும். அவ வந்து என்னன்னா தூங்கிட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா, அவளோட இருக்கிற அந்த இலவம் மஞ்சள்லாம் வச்சிருக்கிற மெத்த இது வரைக்கும் தூக்கமே இல்லாதவாளுக்கு கூட படுத்தா நல்ல தூக்கம் வந்துருமா. அது மாதிரி இருக்கிற மெத்தல துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே வானு அவளை கூப்பிடுறா, மாமா பொண்ணே நீ எழுந்துரு அப்படின்னு. மணிக்கதவும் தாழ்த்திருவா, நீ எழுந்துக்கதான் இல்ல அட்லீஸ்ட் குரலாவது கூட நாங்க சொல்றதுக்கு பதிலாவது திருப்பி சொல்லு அப்படிங்கிறா. கடைசியில அவளை திறக்கல அப்படின்னு உடனே மாமீர் அவளை எழுப்பீரோ உடனே மாமியை கூப்பிட்டுக்கிறா, நீங்களாவது அவளை வந்து எழுப்புங்கோ, உங்க பொண்ணு என்ன இதுவா ஊமையா, இல்லைன்னா செவிடா, இல்லைன்னா அனந்தல் சோம்பேறியா, அவ ஏன் வந்து எழுந்துக்க வர மாட்டேங்கிறா, இல்லைன்னா ஏதாவது மந்திர பேரு யாராவது அவளுக்கு மந்திரம் போட்டு அவளை தூங்க வச்சுட்டாளா, அவ ஏன் வெளியிலேயே வரல அப்படின்னு சொல்றா. இதுக்கு வந்து என்னன்னா மாமாயன் வைகுந்தன் மாதவன் நாமம் பலவும் நவிந்தையில இரும்போ அதெல்லாம் சொல்லி நாங்க வந்து போய் பெருமாளை சேவிக்கணும், அவளை எழுப்புங்கோ அப்படின்னு சொல்றா. இதுல வந்து பொதுவா இதான் அர்த்தம் வந்து நார்மலா பார்த்தா அர்த்தம் முடிஞ்சிடுறது. இதுல வந்து என்ன இதுவாருதுன்னா, அவ வந்து என்ன பண்றாளாம், பெருமாளோட இதுல அந்த இதுல படுத்துண்டு துயிலனை மேல படுத்துண்டு பெருமாள் மேல இருக்கிற இதுல அவரோட அனுபவத்தை ரொம்ப ரசிச்சுட்டு இருக்கிறதுனால அவளால அந்த தூக்கத்தை விட்டு வெளியில வர முடியலையாம். அதனால இவ வந்து என்னன்னா அவளை விட்டுட்டு போக முடியாது. பெருமாளை பொதுவா வந்து பத்தணும்னா வந்து என்னன்னா வெறும் பெருமாளை வந்து பத்தக்கூடாது, பிராட்டியோட கூடிய பெருமாளை தான் வந்து எப்பவுமே வந்து பத்தணும். அதுக்காக வந்து என்னன்னா புருஷ காரணமா வந்து இந்த தோழிய கூப்பிட்டு இது பண்றா, அவளை பத்திண்டு பெருமாளை அடையணும்னு பாக்குறா. அதுக்கு அவளை பத்துறதுக்கு என்ன பண்றான்னா மாமீர் அவளை, அவ அம்மா இருக்கா இல்லையா, அவ அம்மாவை ஆச்சாரியனா பத்திண்டு இவளை மூலமா பெருமாளை அடையணும் அப்படின்ட்டு பிளான் பண்றா. அது மாதிரி அதுதான் வந்து ப்ரொசீஜர். நமக்கு பெருமாளை நேரடியா பத்தக்கூடாது, பெருமாளை பத்துறதுக்கு பிராட்டியோட கூடியவரை இது பண்ணணும், அதுக்கு ஆச்சாரியன் துணையோட தான் போகணுங்கிறத இதுல வந்து நமக்கு ப்ரூவ் பண்றா. இதுல மாமாயன், மாமாயன் என்னது, பெரிய மாயங்கள்லாம் இது பண்றவர் பெருமாள். அவர் எத்தனையோ மாயத்தை நிகழ்த்தினவர்.
வைகுந்தன். வைகுந்தன்கிறதுல வந்து என்னன்னா அவ என்ன சொல்றா, வைகுந்தம் அதாவது இப்ப நம்ம சரணாகதி பண்ணி எல்லாம் பண்ணி இது பண்ணா நம்ம இங்க இருந்து எதை வேண்ட போறோமோ அதுதான், எங்க போய் சேர போறோமோ அதுவும் வைகுந்தம் தான். அந்த மாமாயன் வைகுந்தன் மாதவன். மாதவன்னா என்னன்னா இதுவும் அதான் பிராட்டியோட கூடிய லக்ஷ்மியோட பதிங்கிற மாதிரி சொல்றா. இதுல வந்து என்னன்னா பிராட்டியோட கூட சேர்ந்து இருக்கும் போது பெருமாளுக்கு வந்து நம்மளோட குத்தங்களை வந்து அந்த அளவு தெரியாது. பிராட்டி வந்து எப்பவுமே அம்மா வந்து அப்பாட்ட எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவா, குழந்தை பாவம் தெரியாம பண்ணிடுது அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அது மாதிரி பிராட்டி வந்து என்ன பண்ணிடுவா, தான் இருக்கும்போது மோஸ்ட்லி யாரையுமே வந்து அழிக்கிறதுக்கு விட மாட்டா. எக்ஸாம்பிள் காக்காசுரன். காக்காசுரன் பண்ணாத இதுவா அவன் என்ன பண்ணினா பிராட்டியோட மாறையே வந்து குத்து குத்துன்னு குத்தி இது பண்ணினான். ஆனா பிராட்டி என்ன பண்ணா, பாவம் நான் அது குழந்தை தெரியாம பண்ணிடுது அப்படின்னு அவன் சுத்தி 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 எல்லா இடத்தையும் போய் போய் இந்திரனோட பையன்னு சொல்லுவா, எல்லா இடத்தையும் தேடி கடைசியில வந்து பெருமாளையே சரணாகத்தின் பெருமாள்கிட்ட வந்து உழறதும் எப்படி உழறது, மாத்தி தலைக்கு பெருமாளுக்கு நேரம் காலையும் இப்படி மாத்தி உழறதான், பிற தாயார் தான் இப்படி திருப்பி போடுறா அப்படின்பா. அது மாதிரி இதனால பிராட்டியோட இருக்கிற இதுதான் வந்து உயர்ந்த நிலை, அவரோட இருக்கிற பெருமாளை தான் நம்ம வந்து பத்தணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி இவளோட சேர்ந்து நம்ம பெருமாளை போய் சேவிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்றா. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவளும் வந்து எழுந்து வந்துடுறா. வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமா சேர்ந்து போய் நோன்பு நோக்க போறாங்கிறது இந்த பாசுரத்தோட அர்த்தம். நாளைக்கு நம்ம அடுத்து என்ன பாசுரம்ங்கிறத பார்க்கலாம். 10வது பாசுரத்துல ஆண்டாள் எப்படி கூப்பிடுறா, என்னென்ன பண்றாங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.